ttv dhinakaran கட்சி உங்களுடைய அதிமுக பாஜக கூட்டணியில வரும் அப்படின்ற ஒரு
அதாவது தான் நான் சொல்றேன்ல, ஏசியமா சொல்வதற்கு எதுவும் இல்லை. சில கட்சிகள் எங்களோட வரும், பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவோம். அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியாது. ஒவ்வொன்றாக சேர்கின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து நிச்சயமாக தகவல் தெரிவிக்கப்படும். நான் இப்ப வந்து ஒண்ணு சேர்ந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி, உடனே உங்களை எல்லாம் அழைச்சி பேட்டி கொடுத்தோம்ல.
ஓபிஎஸ் வந்தா
ஓபிஎஸ் சேர்வதற்கு வாய்ப்பில்லை. பல முறை சொல்லியாச்சு, வேல் பல முறை சொல்லிட்டு இருக்குது.
சப்போஸ் உங்க கூட்டணியில இல்ல
அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். பாத்தீங்கன்னா எங்களுடைய முதன் முதலாக ஹோட்டல் ஐ ஐடிசி கிராண்ட் சோலா முத முதல்ல எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை அங்க நடந்தது. அப்பதான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் நானும் இணைந்து பேட்டி கொடுத்தோம். அப்பொழுதே சொல்லிட்டார், உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன்ட்டாரு.
இல்ல
அதப்படி தொடர்ந்து அப்படித்தான் இருக்கு
ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் கட்சியில இணையாவிட்டாலும் உங்க கூட்டணி இல்ல இல்ல கூட்டணியில
சார். திருப்பி திருப்பி நீங்க கேட்ட பாருங்க, ஒரே வரி நீங்க அதுக்கு இங்க இடமில்லைன்னு
சார், நேற்று முதல்வர்
கூட்டணியில வருவது.
ஏற்கனவே இடமில்லைன்னு சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு. அதை மீண்டும் மீண்டும் அரைச்சமாவே அரைக்க வேண்டாம். இதோட ஐம்பது வரைக்கும் நான் சொல்லிட்டேன்.